ஐயா உண்டியா அய்யாவழி அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் அடியேன் வைரை சு. முத்துக்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகவும் முக்கியமான ஒரு வீடியோ, அதாவது படைப்பு தத்துவம். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இருந்தாலும் மறக்காமல் நம்ம நண்பர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா நண்பர்களே? இப்போ படைப்பு தத்துவம், இந்த உலகம் எப்படி படைத்தது, அதுபோக இந்த பூமியில் யார் முதல்ல இறைவனாக வந்தா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாவே தான் இருக்குது. இப்போ எப்படின்னா, சில பேர் நாராயணன் சொல்லுவோம், சில பேர் சிவன் தான் முதல் கடவுள், முதல்ல வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில முதல் கடவுள் விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த அதில் பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சங்கிறது மொத்தம் அதில் தான் பூமி, மற்ற கோள்கள் எல்லாமே அதில் தான் இருக்குது பிரபஞ்சத்தில். சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பூமி, இந்த பூமியில் இறைவன் முதல்ல பஞ்சபூதங்கள் ஐந்தையும் படைக்கிறார். இது பார்த்தீங்கன்னா அகிலத்திரட்டிலையும் இருக்குது, நம்ம பகவத்கீதையிலையும் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ஆதாரமான அதில் உள்ள விஷயங்களை தான் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இது தனிப்பட்ட முறையில் யோசிச்சியோ சிந்தனை பண்ணியோ சொல்கிறது விஷயம் இல்லை. இது நம்ம வந்து அகிலத்திரட்டு அம்மானையிலையும் படிச்சிருக்கோம், கீதையிலையும் ஒரு இடத்துல இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ அந்த பிரபஞ்சத்தில் பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதல்ல பஞ்சபூதங்கள் ஐந்தையும் படைக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருந்து தான் நம்ம இறைவனை முதல்ல படைக்கிறார். சரிங்களா? எப்படி இறைவனை படைக்கிறாங்க அப்படின்னா, இம்மென்ற வாயுவில் சத்து வளைந்து அந்த சத்திலே சிவன் தோன்றி, சிவத்தில் சக்தி தோன்றி, சக்தியில் நாதம் தோன்றி, நாதத்தில் விந்து தோன்றி, விந்துவில் விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவில் ருத்திரர் மகேஸ்வரர் தோன்றி, 33 கோடியான தேவர்களும் தோன்றுகிறார்கள். சரிங்களா?
இப்படி இது முதல்ல இறைவனை அனைத்தையும் படைச்சிருக்கு. சரிங்களா? இதை வந்து யார் படைக்கிறா அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரம்மா வரல. சரிங்களா? இப்போ பிரம்மா வரல. அப்போ பிரம்மா எப்படி படைச்சாங்க? அதுவும் நமக்கு இருக்குது ப்ரூஃப். எப்படின்னா ஒரு முன்னாடி நம்ம ஃபோட்டோவில் பார்த்துருப்போம். நாராயணரோட நாபி கமலத்திலிருந்து தான் பிரம்மா தோன்றியிருப்பார். அதாவது அவருடைய தொப்புள் கொடியிலிருந்து தான் பிரம்மா தோன்றியிருப்பார். சரிங்களா? அப்போ இந்த பஞ்சபூதத்தையும் இந்த முத முதல்ல இம்மன்ற வாழ்வில் சக்தி வளைந்தும் சக்திகளை சிவத்தை தோன்றியதும் யார்? அப்பந்தான் சொல்ல வரோம், நாராயணர். அவர்தான் முதல் கடவுள். அவர் தான் அந்த உலகத்தில் மறுபடி பஞ்சபூதங்களையும் அனைத்து தெய்வங்களையும் பிறவி செய்து அவரும் அவரின் அம்சமாகவே விஷ்ணுவாக அவரும் வருகிறார் அதிலே. சரிங்களா? இது போக இன்னொன்று, இது கீதையில எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, சமஷ்டி படைப்பு, விஎஸ்டி படைப்பு, ரெண்டு படைப்பை பற்றி சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்போ சமஷ்டி படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன்கள் அனைத்தையும் படைத்தது சமஷ்டி படைப்பு. இப்போ அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பிரம்மா படைக்கிறார். பிரம்மா எப்படி படைக்கிறாரு? ஓரறிவு ஜீவன் புல் பூண்டு முதல், ஓரறிவு ஜீவன் ஆகிய புல் பூண்டு முதல் ஆறறிவு ஜீவன் நம்ம மனிதர்கள் வரைக்கும் படைக்கிறது பிரம்மா. அது இல்லாமல் மொத்த உயிர்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84 லட்சம் வகையான உயிரினங்களையும் படைப்பது பிரம்மா. அது விஎஸ்டி படைப்பு. சரிங்களா? இதுவும் கீதையில் இருக்குது, மகாபாரதத்தில் நம்ம படித்தா தெரியும். சரிங்களா? ஓகே. அப்போ நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அப்போ நாராயணர் இறைவனையும் படைக்கிறார், அதிலிருந்த பிரம்மா மற்ற எல்லா உயிர்களையும் படைக்கிறார். சரிங்களா? இது போக இன்னொன்று நான் சொல்றேன். எப்படின்னா, இந்த உலகத்துல எந்த ஒரு உயிர் தோன்றினாலும் எப்படி தோன்றுது பார்த்துருங்க. முதல்ல பரபிரம்மமா தான் தோன்றும். எப்படி இந்த உலகத்தில் நாராயணர் இறைவனை படைக்கும் போது பரபிரம்மமாக படைத்தாரோ அதே போன்றுதான் ஒவ்வொரு உயிரும் முதல்ல பரபிரம்மமாக இருந்துதான் அதன் பின் தன்னை ஆனா பெண்ணா என்றெல்லாம் அறிவிக்கும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியோட பிறக்கும். அது பிரம்மா படைக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்கும் பாருங்க, தொப்புள் கொடியோட தான் பிறக்கும். ஏன் அப்படின்னா பிரம்மா எப்படி தொப்புள் கொடியிலிருந்து பிறந்தாரோ அதே போல் அவர் படைக்கின்ற அந்த அனைத்து உயிர்களுக்கும் தொப்புள் கொடி இருக்கும்.
அப்போ இதுலேருந்தே தெரியுது, முதல்ல ஆதியில் இருந்தது இந்து மதம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இதன் மூலமாக தெரிகின்றது. சரிங்களா? அது நண்பர்களே, இதை நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். ஏன்னா இது முக்கியமான ஒரு வீடியோ, படைப்பு தத்துவம். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நம்ம கமெண்டில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கும் ஒரு வீடியோ பண்ணி நம்ம பதில் கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.